மற்றும் ஒரு அண்மை செய்தி. திண்டுக்கல் AR dairy நிறுவனத்தை ரகசியமாக கண்காணிக்க மத்திய அரசு அறிவுறுத்தல் வழங்கி இருக்கிறது. திருப்பதி லட்டு தயாரிக்க நெய் வழங்கி சர்ச்சையில் சிக்கிய நிலையில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டு உள்ளது. திருப்பதி லட்டு தயாரிக்க நெய் வழங்கி சர்ச்சையில் சிக்கிய நிலையில் மத்திய அரசு இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டிருக்கிறது. AR dairy நிறுவனத்திலிருந்து விநியோகம் செய்யப்படும் பொருட்களை ரகசியமாக கண்காணிக்க அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டு உள்ளது. ஆந்திர தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் மத்திய அரசின் உயர் அதிகாரிகள் காணொலியில் ஆலோசனை மேற்கொண்டு உள்ளனர் என தகவலானது வெளியாகி இருக்கிறது. AR டெய்ரியை கண்காணிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டு உள்ளது. AR dairy நிறுவனத்தின் பால், தயிர், நெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை ரகசியமாக கண்காணிக்க உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். திண்டுக்கல் AR dairy நிறுவனத்தை ரகசியமாக கண்காணிக்க மத்திய அரசு அறிவுறுத்தல் வழங்கி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் இணைந்திருக்கிறார். சதீஷ், இப்போ AR dairy நிறுவனத்தை ரகசியமா கண்காணிக்க சொல்லியிருக்கிறாங்க. வேற என்னென்னலாம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக, அதாவது திண்டுக்கல் அடுத்து உள்ள மதுரை தேசிய நெடுஞ்சாலையில வந்து பிள்ளையார்நத்தத்துக்கு அருகே வந்து AR dairy நிறுவனம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து பால் வந்து கொள்முதல் செஞ்சு இங்க இருந்து வந்து நெய், பால், தயிர், வெண்ணெய் இதுகளை வந்து பல்வேறு இடங்களுக்கு விநியோகம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் ஜூலை மாதங்கள்ல வந்து திருப்பதிக்கு லட்டு தயாரிப்பதற்காக வந்து இங்கிருந்து நெய் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த நெய்யை வந்து அனுப்பப்பட்டதுல வந்து கலப்படம் இருக்கதாக, அதாவது மாடு பன்றி ஓட கொழுப்புகள் வந்து கலக்கப்பட்டதாக வந்து ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு அங்கு நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து இதை தெரிவிச்சிருந்தாரு. இதை தெரிவிச்சிருந்த நிலையில வந்து இதை தொடர்ந்து வந்து இந்த நிறுவனத்துல வந்து, அதாவது AR dairy நிறுவனத்துல வந்து திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரியை வந்து சோதனை செஞ்சாங்க. அதை தொடர்ந்து வந்து திண்டுக்கல் அம்பாத்துறை காவல் நிலையத்துல வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. இதனையும் தொடர்ந்து சென்னை மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வுல இங்க தயாரிக்கக்கூடிய வெண்ணெய், தயிர், பால், நெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வந்து உணவுப் பொருட்களை வந்து ஆய்வுக்காக எடுத்து சென்றாங்க. இந்த நிலையில வந்து இப்ப தற்போது வந்து இந்த நிறுவனத்தை வந்து கண்காணிக்க சொல்லி மத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் ஆந்திரா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதை தொடர்ந்து மத்திய அரசு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து இங்கே தயாரிக்கக்கூடிய பொருட்களை வந்து ரகசியமாக கண்காணிக்கணும்னு சொல்லி உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. இன்று இந்த உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து அந்த ரகசிய கண்காணிப்பை வந்து தீவிரப்படுத்தவும் சோதனை பண்றதுக்காகவும் தகவல் தெரிய வருகிறது. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணதற்கு நன்றி சதீஷ்.